வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதை மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பொன்னாபுரங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒம்பது ஏக்கருமே தென்னந்தோப்புங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க கரெக்டாக ஒரு பதினாறு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் பஞ்சாயத்து மண் பாதைங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடிக்கு மேலே வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அளவான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வீடு இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட கன்றுங்க இந்த மரங்க. இதோட வெரைட்டி பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கன்றுங்குது. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மரம் எல்லாமே காப்பு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு இருக்குங்க. மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை தேங்காய் போடுறதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கிராவல் கொட்டி தடம் போட்டு வச்சுக்கிறாங்க. கிணறு வரைக்கும் போகுங்க தடம். சுற்றியுமே வந்து பென்சிங் வந்துருங்க. மரத்துக்கு ஃபுல்லாகவே ரவுண்ட் எடுத்து உரம் கொடுத்துங்க, சுண்ணாம்பு அடிச்சு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா தென்முடல் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. காப்பு எப்படிங்கன்னு பாருங்கள். மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசும் கம்மியான வயசுங்க. உங்களுக்கு ஒரு எட்டு வயசு பக்கம்தான் ஆச்சுங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா கரெக்டான இடைவெளி விட்டு தான் போட்டிருக்கிறாங்க. ஒரு இருபது அடிக்கு மேலேயே இருக்க மாட்டிருக்குதுங்க. ஜலமூலையிலே கிணறுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸில் வந்து ரெண்டு சர்வீஸ் வந்துருங்க. சர்வீஸ் வந்து ஏழரையில் ரெண்டுங்க. ஒரு கிணறுங்க. அதுவே பார்த்தீங்கன்னா நாலு போர்வெல் இருக்குதுங்க இந்த தென்னந்தோப்புக்குங்க. நல்லா மண் வளம் உள்ள பூமிங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறையா இருக்குதுங்க. வில்லேஜுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப பக்கமாக வந்துருங்க. இதான் கிணறுங்க. கிணறு ஜலமூலையிலே வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. தண்ணி பாருங்கள் எப்படி விழுந்துட்டு இருக்குதுங்க.
பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலையிலே கிணறு வந்துருங்க. நாலு போர்வெல்லுங்க. ஏழரை ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. சிம்ஷீட் போட்ட மாதிரி வீடுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமியும் கூடங்க. மொத்த ஏரியா வந்துங்க ஒம்பது ஏக்கராங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பேர்லாம் கட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. தாராபுரத்து வந்து கரெக்டாக பதினாறு கிலோமீட்டருங்க. Pollachi to Karur main road வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்து சேர்ந்துடலாம். நீங்கள் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான தென்னந்தோப்புங்க. மொத்த ஏரியா வந்துங்க ஒம்பது ஏக்கராங்க.